என்ன குழம்பு வீட்டுல?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
என்ன மீன்? வீட்டுக்கு வாங்கண்ணா.
ம், வாங்க, பூட்டு போட்டு கிடக்கும், பார்த்துட்டு போங்க.
நக்கல்யா அவனுக்கு.
பூட்டின வீட்டுக்கு யாருன்னா கூப்பிடுவாங்களா? லூசு மாதிரி பேசிட்டு.
நான் தலை நெஞ்சு கறிக்குது இந்த ஜூஸ் குடிச்ச உடனே. ஆமா,
ரவி
ஏதோ கலந்துட்டாங்க ராதா. இங்க.
அம்மா எப்ப பார்த்தாலும் வேஷம் நோசம் நோசம்னு இருக்க.
உங்க அப்பாவை பழி வாங்குறதுக்கு என்ன பழி வாங்கிட்டாங்க போல இருக்கு.
நான் அப்பயே சொன்னேன், சொந்தக்கார வீட்டுக்கு போக மாட்டேன்னு. நீ தானே அடம் பிடிச்சி எல்லாரும் வேணும் எல்லாரும் வேணும்னு என் உயிரை எடுத்த.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ராதாவுடைய அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன். ஓகேங்களா? அவங்க அத்தை பொண்ணை வச்சு தான் நீங்கள் ராதா வந்து prank பண்ண போகிறோம். நிறைய முறை நீங்கள் என்கிட்ட கேட்டீங்க, ராதா வச்சு நீங்கள் ரியலாக prank பண்ணுங்க பிரதர், போர் அடிக்குது கண்டென்ட் நீங்கள். ஸோ உங்களுக்காக தான் இந்த ரிஸ்க் எடுக்கிறேன். தேவி,
என்ன சும்மா கத்திட்டே இருக்க?
இங்கே பாரு, கேமரா வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ நான் ராதா கூட்டின்னு வரேன். என்ன பண்ணுங்க, ஏதாவது ஜூஸ் ஏதாவது கொடு. நான் என்ன பண்ணுறேன், குடிச்சிட்டு மயக்கம் போட்டு விழுற மாதிரி விழுறேன். அது எப்படி prank பண்ணுறேன்னு பார்ப்போம். சொல்லக்கூடாது ராதா கிட்ட.
நான் சொல்ல மாட்டேன்.
சத்தியம் பண்ணு.
சத்தியமா சொல்ல மாட்டேன்.
ஆ, நீயும் சத்தியம் பண்ணு. நீ சொல்றவ கண்டிப்பா. ஒழுங்கா சரியா? உள்ள போய் ஒளிஞ்சிக்க போ. ஓடு. நீ உள்ள இரு தேவினா. நான் கூட்டிட்டு வரேன்னா வீட்டுல தான் இருக்க ரெடியா.
கூட்டிட்டு வா.
நீ இங்கே இரு. அத்தை இங்கே இருங்க அத்தை, நான் வரேன்.
Twenty minutes later.
ஏன் உன் மூஞ்சி இப்படி இருக்கு?
ஏன் நல்லாதான் இருக்கு.
ஏன் உங்க அத்தை வீட்டுக்கு வந்தாலே அப்படி இல்லை இடுற?
நீ முதல்ல பேசாம இரு.
ஹாய் டி.
ஹாய், ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். பாப்பா வரவே மாட்டேங்கிற, பக்கத்துல இருந்துட்டு வர மாட்டேங்கிற வீட்டுக்கு.
நீங்க நல்லா சோறு கீறு கொடுத்தீங்கன்னா, மட்டன் குழம்பு வச்சீங்கன்னா, ஏதாவது ஜூஸ் கீஸ் கொடுத்தீங்கன்னா வருவா. நீங்க வந்தா கை கொடுத்து அனுப்புறீங்க, எப்படி வருவா?
இங்க வந்து ஆரம்பிச்சுக்கிட்டியா?
ஆரம்பிச்சுக்கிட்டியா?
லீவா?
என்ன குழம்பு வீட்டுல?
மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
என்ன மீன்?
பெரிய பூட்டுலாம் இல்லடி, ரொம்ப சின்ன சின்ன பூட்டு.
தேவி, கோணி தைக்கிற ஊசி இருக்கா?
பெரிய பூட்டு.
ஆ
இருக்கா?
யார் அவன் வாயை தைக்க
இருந்தா கொண்டாந்து வாயை தச்சு விட.
அவன் வாயை தைக்க.
என்னை கலாச்சிக்கிட்டே இருப்பா இவ.
இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், அவன் பேசுறான்.
தேவி தேவி ஜூஸ் குடு தேவி.
ஓ, நான் மறந்துட்டேன். நீங்க பேசுறது ரெண்டு பேரும்.
இதே சாக்குல அப்படியே மறந்துடுவா பாரு நீ. கேடி எடுத்துட்டு வந்து ஜூஸ் போட்டு குடிப்பாங்க.
அவன் சொல்றதுக்கெல்லாம் சிரிக்காதடி, அவன் ஓவரா பேசுவான்.
ஏ அப்புறம் என்னையும் சேர்த்து ஓட்டுவான்ல அப்புறம்.
தேவி, நீ எங்க வீட்டுக்கு வரியா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எதுக்கு?
என்ன அவ கூட மாட்டா.
நீ கூப்பிடுற, அவ கூப்பிட மாட்டேங்கிறாளே. நான் ஏன்?
எங்கடா சொந்தக்காரங்க வந்தா செலவாடுமான்னு சொல்லி பயப்படுவா.
ஓ
யாரு?
அவதான்.
நீ நல்ல மாதிரி காட்டிக்கிற அவன் முன்னாடி.
நான் நல்லவன் தாண்டி, அவங்களை கேளு. நான் நல்லவனா இல்லையா தாத்தா?
எங்க அத்தைக்கு தெரியும், என் அத்தை பொண்ணுக்கு தெரியும்.
அத்தை நான் நல்லவனா இல்லையா?
ஆமாடி, எனக்கு
நல்ல குடும்பத்தில் பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேலே கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
இந்த பாரு அத்தை என்னம்மா சொல்ற? ஏன் எங்க அப்பாவை சோறு தண்ணி இல்லாம சாவு அடிச்சதே வந்து அவங்க தங்கச்சி தான், நீங்க தானா இவ சொல்ற.
ரவி, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க ரவி, அவங்க என்ன நினைப்பாங்க?
இங்க வாங்க அத்தை, அத்தை இங்க வாங்க, இங்க வாங்க.
இப்ப இப்ப
வெக்க கூச்சம் அப்படியே சரோஜா தேவி நினைப்பு மனசுல.
உட்காருங்க, நீங்க நிக்கிறீங்க, நான் உட்காரணும். நீங்க பெரியவங்க,
இல்லம்மா நீ வயசானவ, நீ உட்காரு, அவங்க சின்ன பொண்ணு, அவங்க நிக்கட்டும்.
நீ உட்காரு, உட்காரு, நீ உட்காரு.
தெரியாம கூட்டின்னு வந்துட்டேன். நீங்க ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இவங்க கிட்ட.
பரவாயில்ல, உட்காரு.
நானூத்தி முப்பதுக்கு மேல போயிடுச்சுமா.
மருமகன் நல்ல மருமகன்ப்பா.
ஆஹ் நல்ல மருமவா தெரியும் உங்களுக்கு, பேசி பாருங்க.
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
பேசி பார்க்காத பொண்ணு கொடுத்தாங்க. நல்ல நல்ல மருமகன்.
முடியல அத்தை, பண்றது பேசுறதுல
ஆ
அதை கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
முடியல.
பேசிப்பா.
எங்களை ஜூஸ் குடிக்க விடுங்க என்ன அப்படி பேசிட்டே இருந்தா எப்படி குடிக்கிறது?
பாத்தீங்களா?
சரி, ஜூஸ் மொத்தமா ஜூஸ் கொடுத்தேன்.
தேவி ஜூஸ் கொடுத்தால போ போமா, அப்ப வேலையை பாரு. முன்ன நீங்க பாத்துக்கிட்டே இருக்க ஜூஸ வயிறு வலிக்காது எனக்கு, போ வேலையை பாரு போ.
ஆமா, மீன் குழம்பு
நீ எதுக்குமா எங்களை குறுக்குறுக்குன்னு பாக்குற?
ஆமா பாப்பா, வா, நீ வந்துரு.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
போ போயிட்டு அசைன்மெண்ட் ஏதாவது எழுது போ.
ஏன் எல்லாரும்
நீங்க எதுக்கு இங்க நிக்கிறீங்க? என்ன பாதுகாப்பா இவளுக்கு?
நீ தானே
பாதுகாப்புல ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம்
அவளுக்கு பாடி கார்டு நினைப்பா நீங்க?
நீ தானே கூப்பிட்ட?
போங்க, ஃப்ரிட்ஜை வந்து உள்ள உட்காருங்க போங்க. ஐயோ அடிக்கிற வெயிலுக்கு நீங்களாம் நிக்காதீங்க.
நீ என்ன சொன்னாலும் அவங்க சிரிச்சுட்டே போறாங்கன்னு பேசாத ரவி. வீட்டுக்கு வாங்கண்ணா.
ம் வாங்க, பூட்டு போட்டு கிடக்கும் பார்த்துட்டு போங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஏன் கூட்டிட்டு இருக்க? கூட்டின வீட்டுக்கு யாருன்னா கூப்பிடுவாங்களா? லூசு மாதிரி பேசிட்டான்.
நான் தன்னை நெஞ்சு கறிக்குது இந்த ஜூஸ் குடிச்ச உடனே.
நெஞ்சு கறிக்குதுங்களா?
ஆமா
தெரியலையே, என்னாச்சு? நான் எதுவும் பண்ணலையே.
ம்
உனக்கு நெஞ்சு கறிக்குதா ராதா?
வாமிட் வர மாதிரி இருக்கு.
ராதா, உனக்கு நெஞ்சு கறிக்குதா?
என்னடா நல்லா தானே இருக்கு.
இவ எந்த ஜூஸ் குடுத்தாலும் குடிப்பா, கெட்டு போனது கொடுத்தாலும் குடிப்பா. ஆனா என்ன அப்படி பாடி இப்படி கிடையாது.
நான் நல்லதா தானே கொடுத்தேன்.
என்ன பண்ணுதுடா?
என்னன்னு தெரியல.
ஏய் நல்லா தானே இருக்கு ஜூஸ்.
ஏய் கம்முனு இவ ஒருத்தி
நீ நல்லா தானே கொடுத்த ராதா.
என்னவா தேவி கலந்த?
நானு நான் எதுவுமே கலக்கலையே, நான் நல்லா தானே கொடுத்தேன்.
லெமன் ஜூஸ் தானே,
இல்ல,
என்ன பண்ணுது?
தானே
என்ன சூடா குடி குடி.
ஒரு மாதிரி குமட்டிக்கிட்டு வருது.
சுடு தண்ணி வச்சு தரவா? சுடு தண்ணி வச்சு தரவா? சுடு தண்ணி குடிக்கிறியா?
ஏய் ஜூஸ்
இல்ல இருங்க,
ரவி
ஏதோ கலந்துட்டாங்க ராதா. இங்க
அம்மா எப்ப பார்த்தாலும் வேஷம் நோசம் நோசம்னு இருக்க.
என்ன?
உங்க அப்பாவை பழி வாங்குறதுக்கு என்ன பழி வாங்கிட்டாங்க போல இருக்கு.
ஏய் என்னடா
ஏய், நான் எதுவுமே பண்ணலப்பா.
தேவி சத்தியம் பண்ணு தேவி.
எதுவும் பண்ணல,
பாப்பா தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வாயா.
சத்தியமா எதுவும் பண்ணல.
ஏய் என்னடா பண்ணுது? ஒழுங்கா சொல்லு, வெளியேறியா நீ? என்ன? ஏ ரவி
அவங்க சிரிக்கிறாங்க, பழ பழி வாங்கிட்டாங்க ராதா, பழி வாங்கிட்டாங்க. இல்ல
பண்ணலையே மாப்பிள்ள, நான் ஒண்ணும் பண்ணலையே, நான் எதுவும் பண்ணல மாப்பிள்ள,
இல்ல இல்ல பொய் சொல்லாதீங்க நீங்க
நான் எதுவும் பண்ணல, எதுவும் நான் எதுவும்
தண்ணி குடி,
பண்ணலையே.
கலக்கலையே.
தண்ணி
தேவி.
ரெண்டு பேருக்கும் ஒரே ஜூஸ் தானே கொடுத்தேன்.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
ராதா,
ஒரு நிமிஷம் உட்கார்.
ஏதோ கலந்துட்டாங்க ராதா இவங்க.
தேவி, என்னது கலந்து தேவி நீ?
நான் எதுவும் பண்ணல ராதா.
நான் அப்பவே சொன்ன ஜூஸ்ல ஏதோ நாத்தடிக்குதுன்னு சொல்லிட்டு எலி மருந்து ஏதோ கலந்தீங்களா?
நான் எதுவுமே கலக்கல ராதா.
நான் குடிச்சேனே, எனக்கு நல்லா தானே இருந்தது.
நான் ராதா, நான் எதுவும் கலக்கல ராதா.
உன் உடம்பு விஷம் தாங்கும், என் உடம்பு தாங்கல.
இல்ல ராதா, நான் எதுவும் கலக்கல ராதா.
எனக்கு பயம். தண்ணி குடியா, தண்ணி குடியா கொஞ்சம்.
இல்ல ராதா, இல்ல இல்ல
ஹாஸ்பிட்டல் போலாமா?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலாம் ராதா.
ஏய், பழைய பழைய
அவனே ராதா இல்ல, இவங்க தான் சொல்றாங்க, பொய் சொல்றாங்க ராதா. இவங்க இவங்க வர பேர் சொல்றாங்க ராதா.
இல்ல ராதா,
எங்க சொத்தை பபகரிச்சால் தானே நீங்க உங்களை ஏதோ பண்ற பண்ற மாதிரி பேசியிருந்தாங்க ரெண்டு பேரும்.
சிரி.
இந்த அம்மா தான் பேசுனாங்க.
இல்ல ராதா, இல்ல ராதா, நாங்க அப்படி
பெரியசாமி பொண்ணை நாங்க வந்து பண்றோம் பாரு.
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
சார் சரிங்க சார்.
என்ன ஆகுது? ஏய், என்னடா பண்ணி தொலைச்ச? என்ன உன்னை அப்படி பண்ற என் மேல?
ஐயோ, நான் எதுவும் பண்ணல ராதா.
என்ன சிரிச்சு சிரிச்சு எங்களை ஏமாத்துறீங்க?
ராதா, நான்
ராதா இவங்க தான் ராதா.
நான் தான் வரேன்னு சொன்னா நீ தானே கூப்பிட்ட. ஒழுங்கா சொல்லுங்க.
எதுவும் கலக்கலப்பா.
நான் கூப்பிட்டு வச்சு ஏய், என்னடா பண்றது? பண்ணி சொல்லி தொலையாண்டா.
இவங்களை ரெண்டு பேரும் விட்டாத, அவங்க அரெஸ்ட் பண்ண போலீஸ் கூப்பிட்டு.
ஹாஸ்பிடல் போலாமா?
ராதா, நான் எதுவும் பண்ணல ராதா.
ஐ ஆம் பாவம்.
ப்ளீஸ் ராதா,
இல்ல இல்ல இவங்க தான் பண்ணல பண்ணல.
நான் எதுவும் பண்ணல.
அந்த ஜூஸ்ல ஏதோ கலந்துட்டாங்க ராதா அவங்க.
என் புருஷன் சும்மாவே விட
ஐயா எனக்கு தெரியாது, உன் சொந்தக்காரங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்.
நான் போய் சொல்ல நான் என்ன சொல்ல போறேன்?
இவ்வளவு நாள் பேசாதவங்க இப்ப ஏன் பேசுனீங்க? எது அவங்க ஆசைக்காக வார்த்தை கட்டிட்டு கூப்பிட்டு
ஏய் இல்லடி,
ராதா என்னை காப்பாத்து ராதா.
வந்தீங்க?
இல்லடி,
ராதா ஆம்புலன்ஸ்க்கு போக முடியாது ராதா, பேசி நிக்காத ராதா.
புருஷன்
ராதா பேசுறாதா, இவங்க தான் ராதா. ராதா இவங்களை விடாத, இவங்களை விடாத ராதா.
பண்ணலப்பா, எதுவும் பண்ணல ராதா, ப்ளீஸ் ராதா.
ஏன்னா உங்க அம்மா பண்ணி கொடுத்த ஐடியாவா?
ஏய் இல்லடி, அவங்க எதுவுமே சொல்லல. நான் தானே
ஏய், என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் தொலையா நான் வந்து
தண்ணி ஊத்துமா ராதா, தண்ணி ஊத்துமா ராதா. நான் எதுவும் பண்ணலடி, நம்புடி
நான் அப்பயே சொன்னேன், சொந்தக்கார வீட்டுக்கு போக மாட்டேன்னு. நீ தானே அடம் பிடிச்சி எல்லாரும் வேணும் எல்லாரும் வேணும்னு என் உயிரை எடுத்த.
ராதா.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
எதெல்லாம் என் புருஷனுக்கு ஆகுது, அவ்வளவுதான் உங்களுக்கு கொண்டே போட்டுரும் பாத்துக்கோங்க.
ஏய் ஃபோன் பண்ணடி, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணடி.
ரவி, நீ பண்ணி போன் எடுத்து குடுறீ எனக்கு.
ஏய் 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 நான் ஃபோன் பண்றேன், நான் எதுவும் பண்ணல, நான் தப்பே இல்லை. நான் பண்றேன், நான் பண்றேன், ஃபோன் பண்றேன். ஆமா, நான் தான் பண்றேன், எனக்கு தெரியும் ஃபோன் பண்றது. ஃபோன் எடுத்துட்டு வா, நான் ஃபோன் பண்றேன் ஆம்புலன்ஸுக்கு. ஏய் தூக்கு, தூக்கு, முதல்ல தூக்கு. ஏய் கூட்டு போ, தூக்குடி, தூக்கு, கூட்டு போ.
இங்க பாருங்க, என் புருஷன் கை வைக்காதீங்க. நீங்க ஏத்துங்க ஃபர்ஸ்ட்.
ஏய் நீ அப்படி சொல்லாத. ஏன் எனக்கு இருந்து உரிமை அவ்வளவு இருக்கு?
என்ன உரிமை?
பண்றேன்
ரவி, என்னாச்சு ரவி? ரவி, ஐ
பண்றேன், நான் எதுவும் பண்ணலடி, ப்ளீஸ் எந்திரிடா, டேய் எந்திரிடா, ப்ளீஸ்டா. ஏன்னா என்ன கூட்டு வந்து இப்படிலாம் பண்ற? நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன்.
ஏய் எருமை மாடு தள்ளி போ, பள்ளி தைக்கும் போற நாத்தடிக்குது உன் மேல.
என்னடி அழுகுற?
உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா? இதே பழப்பாத தெரியலையா நீ?
என்னத்த வேலைய, என்னத்த பொழப்ப தெரியலையே.
என்ன ஆடத்தை காட்டிட்டியா நீ? போய் போய் அப்பா அப்பா நம்பரை பாத்தியா? என்ன சொல்லணும்? உயிரை எடுத்துட்டு இருக்க அப்படி அவ்வளவு பயந்துட்டாங்க பாரு.
யார் இவங்களெல்லாம் பயந்தாங்க? இவங்க தான் ஏன் உன்னை கலாய்க்கிறாங்க, அவங்களுக்குலாம் தெரியும்.
கலாய்க்கிறீங்களா?
ஆமா,
ஏன் சார் அழுகுறீங்க?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
சூப்பரா நடிக்கிறீங்க.
ஏ அவங்களதான் சொல்லாத, சரியா?
எப்படி நடிச்சாங்க தெரியுமா அவங்க?
இந்த வருஷத்துடைய ஆஸ்கார் விருது அநேகமா உங்களுக்கு போனாலும் போயிடலாம். எப்படி பேசுறாங்க பாரு,
எல்லாம் உன்கிட்ட சொல்லி நீ சொல்லி கொடுத்தானே எல்லாம் பண்ணாங்க. மனுஷனடா நீ, மனுஷன் நீ.
என்ன சொல்லி கொடுத்து பண்ணாங்க? ஏய் எதுக்கு மேல கேட்கிறேன்? ஏங்க தேவி என்ன பாத்து
வந்த இடத்துல இந்த வேலையை பண்ணிட்டு இருக்க.
ஏய், எதுக்காக எதுக்காக அடிக்கிற? நாங்க எல்லாம் பிளான் பண்ணி பண்ணோம்.
அத்தை, நீங்க என்ன பாத்துட்டு இருக்கீங்க அத்தை?
நீ எப்படி இருக்கேன்னு
ஏன் அடிக்கிற?
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்க்க வந்து சந்தோஷமா இருக்கணும்னு வந்தா அங்க வந்த இடத்துல என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்?
சும்மா சாப்பிட்டு
ம்
போடுங்க விட்டா எங்களை கிளம்ப வச்சுட்டு அப்புறம் தான் நீங்க ஒண்டியா உட்காந்து ஷாப்பிங் பண்றது.
அச்சிச்சோ கிளம்பல பண்ணி உட்காருப்பா, நான் சாப்பாடு.
சரி இரு ராதா, நீ ரெடியாவு, நான் போய் என்ன பண்றேன், டேங்க் கிளீன் பண்ணிட்டு வரேன். ஓகே என்ன?
என்ன சொன்னா ஒரு அழகா.